நாட்டாமை வலைவலி நண்பர்களுக்கு வணக்கம். முனைவர் நத்தம்_சிவசங்கரன் அவர்கள் நம்மளோட இருக்கிறாரு. அவர்கிட்ட பேசுவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா காமராசர், இந்த பக்கம் அகைன்ஸ்ட் கருணாநிதி, எம்ஜிஆர் கருணாநிதி, ஜெயலலிதா அவர்கள் கருணாநிதி, அதுக்கப்புறம் வந்த விஜயகாந்த் அவர்கள் கருணாநிதி, அண்ணன் சீமான் அவர்கள் கருணாநிதி, ஏன் இப்போ வந்திருக்கிற விஜய் கூட வெர்சஸ் இந்த பக்கம் கருணாநிதி அவர்களுடைய மகன் அப்படின்னு சொல்லி கருணாநிதி அப்படிங்கிறவர் காலம் முழுக்க அனைவராலும் எதிர்க்கப்படுகிற, தன்னை சுற்றியே அரசியலை சுழல வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு சக்தியாக இருக்கிறார். இந்த பக்கம் இருக்கிற ஆப்பனன்ஸ்லாம் மாறிட்டே இருப்பாங்க, ஆனா இங்க சிங்கிளா ஒரே ஆள் தான் இருப்பார். இது எவ்வளவு பெரிய கெத்து தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசியிருக்காருன்னா அவர் யாரு அப்படின்ட்டு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய மரியாதைக்குரிய தோழர் திருமாவளவன் அவர்கள்.
அண்ணன் திருமாவளவன், தோழர் திருமாவளவன்.
நான் அப்படியே சொல்லி பழகிட்டேன். ஏன்னா போராளிகளை வந்து தோழர்னு தான் சொல்லுவாங்க, கம்யூனிஸ்டுகளாகட்டும் தலித்திய போராளிகளாகட்டும்.
அவர் போராளியா?
பொதுவா அவரை நான் அப்படிதான் பாக்குறேன்.
அவர் அவர் மாற்று கருத்துல ஒரு காலத்துல போராளியா இருந்தாரு, இப்பவும் போராளியா இருக்காரு.
ம் ம்
முதல் இனத்துக்காக போராடினாரு, இப்ப கட்சியோட 4 எம்எல்ஏக்கும் 2 எம்பிக்காவும் போராடிக்கிட்டே இருக்கிறாரு. கூட்டணி கட்சியில சில பல நோட்டுகளுக்கும் சீட்டுகளுக்கும் போராடிக்கிட்டு இருக்காரு.
சரி ரைட்டு. ம்
அது ஒரு பக்கம் இருந்துட்டு போறாரு, அது அவருடைய கொள்கை, அவருடைய இது.
ம்
மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க திருமாவளவன் என்பவர் யார் அப்படின்னு.
சரிண்ணா.
அது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது. இப்போ உங்களுடைய விஷயத்துக்கு வருவோம்.
ஆ
எங்க ஊர்ல எங்களுக்கு தோட்டங்கள் இருக்கு, எங்க ஊர்ல விவசாய நிலங்கள் இருக்கு. அது கொஞ்சம் மலையடி வாரத்துல எல்லாம் எங்களுக்கான நிலங்கள் இருக்கு.
பார்த்துருக்கேன் வாட்ஸ்அப் இதுல ட்விட்டர்ல எல்லாம் கூட போடுவீங்க.
ஆமா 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 ஆமா, மலையடி வாரத்துல இருக்கு. எங்க பகுதியில கொஞ்சம் எங்களுடைய தோட்டம் இருக்கிற பகுதியில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா காட்டுப்பன்னிகள் கொஞ்சம் அதிகம்.
ஆமாண்ணா, நிறைய விவசாயிகள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
காட்டுப்பன்னிகள் அதிகம்.
ம்
அங்க எனக்கும் தோட்டம் இருந்துச்சு, அதாவது எங்க தாத்தாவுக்கும் தோட்டம் இருந்துச்சு, எங்க சின்ன தாத்தாவுக்கும் தோட்டம் இருந்துச்சு, எங்க பெரிய தாத்தாவுக்கும் தோட்டம் இருந்துச்சு.
ம்
இப்ப அந்த காட்டுப்பன்னிகளுக்கு எதிராக நம்ம விவசாயம் பண்ணணும்னா பன்னிகளுக்கு எதிராக போராடி அந்த விவசாய பொருட்களை காப்பாத்தி தான் கொண்டாட முடியும்.
அதாவது 100 வருஷத்துக்கு முன்னாடி உங்க தாத்தா பண்ணி எதிர்த்தாருன்னு சொல்றீங்க.
100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து எங்க தாத்தா அவங்க அப்பா எல்லாருமே அந்த காட்டுப்பன்னிகளை எதிர்த்து தான் விவசாயம் செஞ்சாங்க.
ம்
காட்டுப்பன்னிகள்ட்ட இருந்து விவசாய பொருட்களை வந்து பாதுகாத்து விளைவிச்சு கொண்டு வந்து மக்கள்கிட்ட கொண்டாந்து சேர்த்தாங்க, சந்தைகளில் கொண்டாந்து வித்தாங்க. இப்ப இந்த விவசாயத்திற்கு எதிராக இருந்தது காட்டுப்பன்னி.
ஆ ம்
எங்க தாத்தாவும் காட்டுப்பன்னியை எதிர்த்தாரு, காட்டுப்பன்னியை எதிர்த்து விவசாயத்தை பாதுகாத்தாரு.
ம் சரி.
எங்க சின்ன தாத்தாவும் காட்டுப்பன்னியை எதிர்த்தார், எங்க பெரிய தாத்தாவும் காட்டுப்பன்னியை எதிர்த்தார், இவர்களுடைய அப்பா எங்களுடைய கொள்ளு தாத்தாவும் காட்டுப்பன்னியை எதிர்த்தார்.
அப்ப
அவங்க அதற்கு முன்னாடி இருந்த அப்பாவும் எதிர்த்திருப்பார். அதுக்கப்புறம் எங்க ஐயா, எங்க அப்பாவும் காட்டுப்பண்ணியில எதிர்த்தார் விவசாயம் பார்ப்பதற்கு. இப்ப நானும் காட்டுப்பண்ணியில எதிர்த்துக்கிறதுக்கு விவசாயம் பார்க்க.
இப்ப நீங்களும் விவசாயம் பண்றீங்க, நீங்க உங்களுக்கு அந்த பிரச்சனை.
இப்ப நானும் விவசாயம் பண்றேன், காட்டுப்பண்ணிகளை எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்கிட்ட இருந்து இப்ப நான் கொஞ்சம் கல்லு கால் கம்பி வேலிகள் அந்த மாதிரி எல்லாம் போட்டு பண்றேன். நான் இப்ப உங்கள்கிட்ட என்ன பேச வர்றேன், இப்ப தொடர்ச்சியாக விவசாயத்துக்கு எதிராக இருந்த காட்டுப்பன்னிகள் பெருசா, அல்லது விவசாயத்தை பாதுகாக்க விவசாயம் செஞ்ச எங்க தாத்தைங்க எல்லாம் பெருசா? நீங்களே சொல்லுங்க.
நான் கலைஞரோட ஒப்பிடலாம், நான் திரும்ப சொல்றேன், நான் கலைஞரோடைய கருணாநிதியோடையோ காட்டுப்பண்ணிகளை ஒப்பிடலாம். நான் சொல்ல வருவது, நாங்கள் எல்லாரும் வாழையடி வாழையாக வாழையடி வேலையாக காட்டுப்பண்ணியை எதிர்த்தே விவசாயம் செஞ்சவர்.
அதாவது இந்த பக்கம் ஆப்பனண்ட் மாறிட்டே வந்துட்டாங்க, இந்த பக்கம் ஆப்பனண்ட் ஒரே ஆப்பனண்ட் தான்.
ஒரே காட்டுப்பண்ணி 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 தான். ஆனா நாங்க எதிர்த்தது தாத்தா பாட்டன் கொள்ளு பேரன் எள்ளு பேரன் கொள்ளு தாத்தா எள்ளு தாத்தா இப்படி எல்லா பேருமே எதிர்த்தான். பண்ணி பெருசா காட்டுப்பண்ணி பெருசா விவசாயம் செய்த நபர்கள் பெருசான்னு மக்கள் பார்வைக்கு விட்டுருவோம். இதுதான் இங்க நடக்கிறதே தவிர ஒரு நபரை எதிர்ப்பதால் மட்டுமே அவர் பெரிய ஆளுன்னு சொல்ல முடியாதுல்ல.
சரிங்க.
இதே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கலைஞரை எதிர்த்தாரா, கருணாநிதி எதிர்த்தாரா இல்லையா?
அந்த தொற்று நோய் எனக்கு இருந்துச்சு, இப்ப நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாருல்ல அவர் தான்.
அதுதான் திரும்ப சொல்றேன்.
ம்.
இப்போ அதே அவர் சொன்ன மாதிரி தொற்று நோயிலேயே எல்லா பேரும் கொரோனாவை எதிர்த்தான், புரியுதுங்களா?
ம்.
இங்க எதிர்ப்பதாலேயே ஒரே பொருளை பலதரப்பட்ட மக்கள் எதிர்ப்பதாலேயே அல்லது ஒரே நபரை பலதரப்பட்ட தலைவர்கள் ஒரே தலைவரை எதிர்ப்பதால அந்த எதிர்க்கப்பட்ட தலைவர் பெரிய ஆளுன்ற கிடையாது. அவர் மிக கொடுமையானவராக கூட இருக்கலாம். அதாவது இத்தனை தலைவர்கள் சேர்ந்தும் எதிர்த்தும் கூட வீழ்த்த முடியாத சதிகாரராக இருக்கலாம். அப்படி கூட யோசிக்கலாம்ல.
எங்க நான் வீழ்த்த முடியாத சதிகாரர், வீழ்த்த முடியாதுன்றதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேனா?
நான் சொல்ல வர்றது தம்பி, இல்ல இல்ல வீழ்த்த முடியாதுன்னு சொல்லப்பா.
ஆனா 7 11 தேர்தல்னா
நான் தம்பி, எப்பவுமே நன்மையை விட தீமைகளுக்கு பவர் அதிகம் உண்டா இல்லையா?
11ல 7 தடவை தோத்துருக்காங்கன்னா நீங்க வேற.
நான் இல்லைன்னு சொல்லல தம்பி, இல்லைன்னு சொல்லல.
11 தேர்தல்ல 7 தேர்தல்.
நான் சொல்வது அவருடைய பாஷையிலே சொல்றேன், அண்ணன் திருமாவளவனுடைய பாஷையிலே சொல்றேன்னா அந்த மாண்படையே சொல்றேன் ஐயா.
ம். அந்த மாண்போடயே சொல்றீங்க. ம்.
அந்த அளவிற்கு ஒரு கேவலப்பட்ட நபர் கருணாநிதி. அவரை தோக்கடிக்கிறதுக்கு இத்தனை பேர் வர்றாங்கன்னு கூட சொல்லலாம்ல.
இன்னைக்கு கேமரா முன்னாடி நான் உட்காந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறதுக்கும் நீங்க அந்த நாற்காலியில உட்காந்து பேசிட்டு இருக்கிறதுக்கும் காரணம் கருணாநிதி தான் சொல்லி திமுக காரங்க சொல்றாங்க.
காலையில நல்லா கலகலகலன்னு ஒருத்தன் கக்குசு போகுதுன்னா அது கூட காரணம் கருணாநிதி தானா? என்ன நான் படிச்ச வேண்டாம், என்னை போயிட்டு இப்படி கொச்சையா பேச வைக்காத. இங்க வரு, இந்த இடத்துல நான் இன்னைக்கு உட்காந்துருக்கேன்னா இந்த நிலையத்தின் உரிமையாளர், இந்த ஸ்டுடியோவோட ஓனர் அதற்கு காரணம்.
ம்.
அவர் வாங்கி போட்ட சேரு, அவருடைய கேமரா, இந்த மாதிரி சொல்லலாம்.
ம். ம். ம்.
இல்ல இந்த இடத்துல நான் வந்து உட்கார்றதுக்கு தம்பி பிரியகுமார் அண்ணா இங்க வாங்கின இந்த ஸ்டுடியோல எடுத்துக்கலாம் பேட்டின்னு சொன்னேன், அதுக்கு உன்னே கூட ஒரு காரணம் சொல்லலாம்.
ம். ம்.
இதை சொல்றதை விட்டுவிட்டு நான் இங்க உட்காந்துருக்கிறதுக்கும் கலைஞர் கருணாநிதி தான் காரணம், நான் போட்டிருக்க பேண்ட் சட்டைக்கு காரணமும் அவர் தான், நான் படித்த படிப்புக்கு காரணமும் அவர் தான், நான் கட்டியிருக்க வாட்சுக்கு காரணமும் அவர் தான், நான் கல்யாணம்
ம். இல்லன்னு வேற சொல்லுவீங்க. இல்லன்னு வேற சொல்லுவீங்களா? நீங்க PhD படிச்சிருக்கீங்க.
ஏய் நான் செருப்புல அடிச்சு சொல்றேன் இல்லைன்னு, நான் இல்லைன்னு வெறுமனை சொல்லல, செருப்புல அடிச்சு சொல்றேன். அப்படி சொல்றவங்களை பூரா செருப்புல அடிச்சு ஒன்னே இல்லை, அப்படி சொல்றேன்ல அவனை பூரா செருப்புல அடிச்சு சொல்றேன் இல்லடாங்கிறேன்.
ம்.
நான் படிச்சது ஒரு கிறிஸ்தவ பள்ளி, கிறிஸ்தவ பள்ளியில தான் நான் படிச்சேன். எங்க ஊர்ல இலவசமாக நடத்தக்கூடிய கிறிஸ்தவ பள்ளியில தான் நான் படிச்சேன்.
ம்.
அப்படி சொல்லணும்னாக்க வெள்ளைக்காரன் தான் கிறிஸ்தவ பள்ளியை நான் எதுவும் நான் கொடுத்தான். இன்ன வரை எங்க ஊர்ல பல முன்னாள் மாணவர்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நிதி வாங்கி அந்த கிறிஸ்தவ அமைப்புகள் தான் அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துறாங்க.
ம்.
அங்க எந்த கட்டணமும் கிடையாது.
ம்.
அங்க இருக்கக்கூடிய கக்குசு கூட நாங்கெல்லாம் முன்னாள் மாணவர்கள்லாம் சேர்ந்து தான் இங்க கக்குசே கட்டி கொடுத்துருக்கோம் இந்நாள் மாணவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு.
ம்.
அந்த அளவுல தான் எங்க பள்ளிக்கூடம் இருக்கு, புரியுதா?
ம்.
அதற்கு பிறகு நான் அரசு பள்ளியில படிச்சேன். நான் மாற்று கருத்து சொல்லல. நான் சொல்ல வர்றது ஒட்டுமொத்த சமுதாயத்திலும் கருணாநிதி என்ற ஒரு நபர் தான் புரட்சி செஞ்சாருன்னு சொல்லக்கூடாது. இப்ப கல்விக்கண் திறந்தார் காமராஜர்னு நம்ம சொல்றோம். காமராஜர் காலத்தில் தொடங்கப்பட்ட பள்ளிக்கூடம் எவ்வளவு, கருணாநிதி காலத்தில் தொடங்கப்பட்ட பள்ளிக்கூடங்கள் எவ்வளவு, இன்னைக்கு ஸ்டாலின் தலைமையில இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் எவ்வளவு, எவ்வளவு பள்ளிக்கூடம் கருணாநிதி மூடி இருக்காரு, ஸ்டாலின் மூடி இருக்காரு, இன்னைக்கு அன்பில் மகேஷ் எவ்வளவு பள்ளிக்கூடங்களுக்கு மூடு விழா கண்டிருக்காங்க எடுத்துப்பாரு. நான் சொல்லல, நீ எடுத்து பாரு. நான் சொன்னா கூட அண்ணே நிறைய புள்ளி விவரம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், லேட்டாகும்னே, நீ எடுத்து பார்த்துக்க, மக்கள் பார்வைக்கு விடுறேன். இங்கு கருணாநிதி குடும்பத்தால் திமுக அரசால் திறந்த பள்ளிக்கூடங்களை விட அவர்கள் இழுத்து மூடிய பள்ளிக்கூடங்கள் அதிகம். ஒண்ணு வச்சுக்க, இன்னைக்கு திமுகவினுடைய அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் திமுகவினுடைய குடும்பத்தாரும் நடத்தக்கூடிய கல்லூரிகளும் பள்ளிகளும் அதிகம். கல்வியை வியாபாரமா மாத்தின நபர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள். அவர் சொன்ன, நான் என்ன சொல்ல வரேன், என்னை நீ செருப்பை கழட்டி அடிச்சாலும் நான் அடி வாங்கிக்கிறேன்.
சரி. ம்.
நான் கஷ்டப்பட்டு, நான் வம்பாடு விட்டு, நான் ஒரு அம்பேத்கர் விடுதலை தங்கி படாத சித்திரவதைப்பட்டு நான் படிச்சு இந்த இடத்துக்கு வர்றேன். வந்ததுக்கு அப்புறம் அதுல ஒரு முத்திரை குத்துற, இது கலைஞர் கருணாநிதியால் நினைச்சதுன்னா நான் பட்ட கஷ்டத்துக்கு அர்த்தமே இல்லாம போயிருந்தா தம்பி. இவர் இங்க பாரு, அமெரிக்காவில் மாதிரி ஒரு கல்வி என்பது ஆரம்ப கல்வி முதல் எல்கேஜில இருந்து பிஹெச்டி வரை இலவசம்னு சொல்லி எல்லா இடத்துல இருந்து ஒவ்வொருத்தனும் படிச்ச படிப்புக்கு தகுந்த மாதிரி மார்க்குக்கு தகுந்த மாதிரி எல்லாருக்குமே கல்வி, மார்க்குக்கு தகுந்த மாதிரி வேற வேற வகையான கல்லூரிகள் அப்படி இருந்திருந்தா பரவாயில்ல. நான் படிச்சது எனக்கு அரசு கல்லூரியில எனக்கு வாய்ப்பு கிடைக்கலையே. 100 பேர் 1000 பேர் ஒரு வருடத்திற்கு 1 லட்சம் மாணவர்கள் படிச்சு வெளியில வர்றாங்கன்னா 1000 பேர் கூட குறைந்தபட்சம் 25% மாணவர்களுக்கு கூட அரசு கல்லூரிகளை இடம் கிடைக்கலையே.
ம்.
தனியார் கல்லூரிகள் தான் நீங்க அதிகமா இருக்கு.
ம்.
புரியுதா? ஐயா கருணாநிதியும் அவருடைய அரசியல்ல இருந்தக்கூடிய அவருடைய அமைச்சர்களும் தனியார் கல்லூரியில் ஆரம்பித்ததுக்கு பதிலாக அந்த காலத்திலே மாவட்டத்துக்கு ஒரு கல்லூரி, ஒரு கலையறிவியல், ஒரு பாலிடெக்னிக், ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்.
சரிண்ணா. இருங்கண்ணா, ரொம்ப கல்வியை பத்தியே போயிட்டு இருக்கிறேன். அடுத்த பாயிண்ட்டுக்குள்ள வந்துடுறேண்ணா. இப்ப திட்டுவாங்க, ஏன்டா அண்ணன் பேசும்போது குறுக்க வந்தேன்ட்டு. அது நிறைய இருக்குதுல்ல கேட்கறதுக்கு, அதனாலதான்.
இல்ல, கருணாநிதி செஞ்ச ஒன்னே ஒண்ணு, அவர் கருணாநிதி, அதாவது கருணாநிதியால் நடந்த ஒண்ணு அப்படின்னு சொன்னாக்க, நான் கருணாநிதியால பீர் குடிச்சு பழகினேன்.
ம். சரி, நான் விட்டுட்டீங்களா?
அதெல்லாம் எப்போ நாம் தமிழருக்கு வந்ததுக்காக அதை வந்து அந்த பழக்கத்தை வந்து நாம் தமிழர் கட்சி என்ற ஒன்று வந்ததுக்கு அப்புறம் தேசிய தலைவர் பிரபாகரன் அவங்க வந்ததுக்கு அப்புறம் அதை வந்து அதுல இருந்து முழுமையாக அதை ஒதுங்கிட்டோம்னே சொல்லலாம்.
ம். ம்.
ஏன்னா அது கல்லூரி பருவங்கள் அப்படின்னா நான் கருணாநிதியால் கருணாநிதி கிட்ட இருந்து நான் எனக்கு கிடைச்ச ஒண்ணுனாக்க நல்ல ஒரு மதுபான கடை, நல்ல மதுபான கடை, நிறைய மதுபான கடை, தேடி அலைய வேண்டிய தேவையே கிடையாது.
சரிண்ணா. ம். நல்ல மதுபானமா அது? நல்ல மதுபானம் நீங்க சொல்றீங்க, ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
நான் சொல்ல வர்றது தம்பி, நான் சொல்ல வர்றது மதுபானத்தை நல்ல மதுபானம் சொல்லல, அந்த கொண்டாட்டங்களுக்கு மிக எளிமையாக எனக்கு கிடைத்ததுன்னு சொல்றேன்.
ம்.
எனக்கு இல்லை, எல்லாருக்குமே இன்றளவும்.
சரிண்ணா. சரிண்ணா, சரிண்ணா.
நான் என்ன சொல்றது, தமிழக மாணவர்களுக்கு கருணாநிதியால் கிடைக்கப்பட்ட ஒன்று, திமுக அரசாங்கத்தால் கிடைக்கப்பட்ட ஒன்றுனாக்க எளிமையாக மது கிடைக்கிறது.
ஆ. ம். சரிண்ணா.
அது வேணா சொல்லலாம்.
ரைட்ண்ணா. எங்க தோழர் திருமாவளவன் அவர்கள் சொன்ன இன்னொரு முக்கியமான பாயிண்ட், அங்கதான் நான் வர முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் முன்ன இருந்து.
ம் ம்
அதாவது பார்ப்பனர் எதிர்ப்புல வந்து அவர் வந்து ரொம்ப தெளிவா இருந்தாரு. பார்ப்பனியர், பார்ப்பனம் இந்த எதிர்ப்புல வந்து ரொம்ப தெளிவா இருந்தாரு. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு பார்ப்பனரை திராவிட இயக்கத்தை தலைமை தாங்க விட்டுட்டாரு, வழிவகை செஞ்சுட்டாரு, ஜெயலலிதா அவர்களை வந்து கொண்டு வந்து தலைமையை வச்சுட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்.
ம்
இப்படி ஒரு பக்கம் பார்க்கப்பட்டாலும் இப்ப கமல்ஹாசன் யாருன்னு ஒரு கேள்வி வருது. அந்த கமல்ஹாசன் அவர்களை இன்னைக்கு பாராளுமன்றத்துக்கு அமைச்சிருக்கிறது யாருன்னு ஒரு கேள்வி வருது. 2021 திமுகக்காக ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணி கொடுத்த பிரசாந்த் கிஷோர் யாருன்னு ஒரு கேள்வி வருது. இன்னும் ஆரம்ப காலத்துல இருந்து இன்னும் நிறைய அந்த மாதிரி தொடர்புபடுத்தி கொண்டு போயிட்டே இருக்கலாம். என்னன்னா இது?
நீ ஒன்று தெரிஞ்சுங்க, கமலஹாசன் ஐயா கமலஹாசனை தொட்டதுனால சொல்றேன். ஐயா கமலஹாசனை வந்து நீ வந்து ஏதோ லேசா நினைச்சிட்ட. உண்மையிலேயே
பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்காங்கண்ணா.
அவர?
முள்ள முள்ளால எடுப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான் திமுக அரசு பார்ப்பனர்களை பழிவாங்க, பார்ப்பனரை வச்சே செய்யறேன்னு சொல்லிட்டு இந்த முள்ள முள்ளால எடுக்கிறன்ற மாதிரி ஐயா கமலஹாசன் உள்ள அனுப்பியிருக்காங்க.
சரி. ஓ! இதுக்கு பின்னாடி பெரிய செயல் திட்டம் இருக்குதுன்றீங்க.
இங்க பாரு, இப்ப இதுல ஒரு 3 பேர்த்த, ஸ்டாலின் ஒன்று எடுத்துக்க, ஐயா ஸ்டாலின் ஒன்று, ஐயா உதயநிதி ஸ்டாலின் ஒன்று எடுத்துக்க, கமலஹாசன் எடுத்துக்க.
ஆ. ஆ. ஆ, ஆ. ம்.
என்ன பேசுறோம்னே தெரியாம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர் ஒருவர், என்ன பேசுறோம் அப்படின்னு புரியாமலே பேசுற நபர் ஒருவர், புரியாம பேசுறது எப்படின்னு மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரு நபர்னா ஐயா கமலஹாசன்.
ஒருவர். ம். ம். ம்.
அவர் பேசுறது அவருக்கு, உனக்கோ எனக்கோ இல்லை, அவருக்கே புரியாது.
ம். ம்.
அவர் பேசின காணொலியை இப்ப நீயோ நானோ, நான்லாம் வந்து நான் பேசின காணொலியை நானே திரும்ப பாக்குறத பெருசா விரும்ப மாட்டேன்.
ம்.
கொஞ்சம் அதாவது வேலை பழுல சரி போயிரு அப்படின்னு ஏதாவது ஒரு முக்கியமானது ஏதாவது யாராவது எடுத்து கட் பண்ணி போட்டிருந்தா ஓ இந்த வீடியோ ரீச் ஆயிருக்கும் போலன்னு பாத்துக்கிறேன், அவ்வளவுதான்.
ம். ம். சரி.
ஆனால் அவர் வீடியோவோ அவரே ஒருத்தர் பேசினது அவருடைய பேச்சுக்களையோ காணொலியா வந்தால் ரசிக்கக்கூடிய நபராக இருந்தால் அது கமலஹாசனை மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவர் இல்ல என்ன ஆங்கிள் பேசினாரே அவருக்கே தெரியாது.
அவருக்கு மட்டும் தான் புரியுமா? ஆ.
நீ நினைக்கிறியா ஐயா இங்க பாருங்க, கமலஹாசன் என்ற ஒரு நபர் யாருடைய சீட்டை இப்ப கொண்டாந்துருக்காரு அப்படின்னாக்கா அது வந்து ஐயா வைகோக்கு கிடைக்க வேண்டிய சீட்டு.
ம்.
உண்மையிலேயே ஏற்கனவே ஒப்பந்தத்தை உண்மை சொல்லி, ஆமா, எப்ப பாராளுமன்ற தேர்தலில் இப்ப நடந்த 2024 தேர்தலில் அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டதுல கையெழுத்தானதே வைகோவுக்கு இந்த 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 இதுல முடிஞ்ச உடனே திரும்ப ரெனியூல் பண்ணி ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறதே.
அப்படியா? நான் பாராளுமன்றத்தை ராஜ்யசபா. ஆமா, ஆமா, ஆமா. இந்த ராஜ்யசபா சீட் குடுக்கணும்னு. ஆ. ஆ.
ஆனால் வைகோவுக்கு, அதாவது டைகர் ஆஃப் the parliament, பாராளுமன்றத்தின் புலி அப்படின்னு, அதாவது பேச்சு புலி அப்படின்னு சொல்லி பேரு வாங்கினாங்க.
ஆ. ஆ. சரி.
வைகோவை தூக்கி விட்டு அந்த இடத்துல கமலஹாசன் ஐயாவை ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கான காரணம் என்ன தெரியுமா?
ஆ. ஆ. சொல்லுங்கண்ணா.
பாராளுமன்றத்தை பழி வாங்கணும்.
எப்படி?
நீ வந்து இப்ப திமுகவை நீ வந்து, அதாவது திமுகவை காங்கிரஸும் எதிர்த்திருக்கு, பிஜேபி எதிர்த்திருக்கு.
ம். சரி, சரி.
மேல நீ போயிட்டேன்னா காங்கிரஸா இருந்தாலும் பிஜேபியா இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருந்தாலும் பெருவாரியா அங்க ஹிந்திக்கு அப்புறம் பார்ப்பனர்கள், இதுதான் அங்க டாமினேஷன் இருக்க இந்த பாராளுமன்றம்.
இந்தி ஆதிக்கம் இருக்குது. ம். ரைட்டு. சரி, சரி.
இப்ப இந்த பாராளுமன்றத்தில் இன்னொரு பார்ப்பனர் உள்ள அனுப்பி இவர் உள்ள போயிட்டாருன்னா, இப்ப உனக்கு பொதுவா வந்து ஒரு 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 என்ன சொல்றது, சர்க்கஸ்கார ஒருத்தன், சர்க்கஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒருத்தர் அரசராகிவிட்டால் அந்த அரசவையே கூடாரமா, சர்க்கஸ் கூடாரமா மாறின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இப்ப எங்கால் கமலஹாசன் உள்ள போனதுக்கு அப்புறம் இவர் பேசுறது எதுவுமே அவங்களுக்கு புரியாது.
ம். ம். சரி. ம்.
அடுத்த 5 வருஷம் பூராமே அந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சிலாம் சொல்லுவாங்க தெரியுமா?
ம். ம்.
இது எல்லா பெயர்ச்சியும் ஒரு கட்டடத்துக்கு நடந்திருக்குன்னா, அந்த கட்டடத்துல இருக்க எல்லா பேத்துக்கும் நடந்திருக்குன்னா, உண்மையான சனி பெயர்ச்சியே அந்த பாராளுமன்ற பொது கட்டடத்துக்கு தான்.
ம். ஆ.
எங்கால் உள்ள போயிருக்காரு. எங்கால் திருநள்ளாறுல இருக்க சனீஸ்வர பகவான் ஒரே இடத்துல உட்காந்துருப்பார்.
ம். ம்.
கமலஹாசன் வாயை வச்சுக்கிட்டு சனீஸ்வர பகவான் மாதிரியே சுத்தக்கூடிய நபர்.
ம்.
இந்த பாராளுமன்றத்துல 5 வருஷத்துக்கு சனி பெயர்ச்சி தான்.
ம்.
அங்க வந்து குரு பெயர்ச்சியே கிடையாது. ஒண்ணு சனி பெயர்ச்சி, இல்லாட்டி ராகு பெயர்ச்சி, இல்லாட்டி கேது பெயர்ச்சி, அவ்வளவுதான்.
ம்.
அந்த பாராளுமன்றத்துல இருந்து 5 வருஷம் முடிஞ்சு வெளியில வரையில யாருக்குமே கிடைக்காத சென்டா பார்ட்டி எங்க கமலஹாசனுக்கு கிடைக்கும்.
ம். எப்படி?
அந்த ஏன்னா பாடாப்பட்டிருப்பாங்க.
ம்.
கேண்டீன்ல இருக்கவங்க கூட வந்து கட்டி பிடிச்சி கண்ணீரால காலை கழுவி கும்பிட்டு வழி அனுப்பி விடுறாங்க கமலஹாசனை.
ம்.
அந்த அளவிற்கு கமலஹாசன் பாராளுமன்றத்தையும் பார்ப்பனர்களையும் பலியெடுப்பார் அப்படின்னு திமுக நம்புது.
சோ இதுவும் ஒரு பார்ப்பன எதிர்ப்பில் ஒரு யுக்தின்னு சொல்ல வர்றீங்க.
இந்த ஒரு வைத்திய முறைகள்லயே முள்ள முள்ளால எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஹோமியோபதினு சொல்லுவாங்க. அது மாதிரியான இது ஒரு வகையான ஹோமியோபதி வைத்தியம் தான். அதான் அவங்க செய்யறாங்க. அதனால நம்ம
அதாவது எங்க தோழர் திருமா அவர்கள்கிட்ட கேட்டிருந்தாலும் இந்த பதில் தான் சொல்லியிருப்பாரு.
இங்க பாருங்களேன், நீங்க எல்லா இடத்துலையுமே திமுக செய்யறத பூராத்தையும் கருணாநிதி செய்யறத பூராத்தையுமே தப்பாவே நினைக்கிறீங்க. எனக்கு உண்மையிலே சொல்றேன், தனிப்பட்ட முறையில கருணாநிதியை எனக்கு ஒரு வகையில எனக்கு வந்து ஒரு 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 என்ன சொல்றது, கருணாநிதி செஞ்ச தப்பை பூராத்தையுமே நான் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி 3 கொண்டாட்டிக்காரன் அப்படி இப்படிலாம் கொச்சையெல்லாம் அவரை பல மேடையில பேசியிருக்கேன். அது ஒரு ஒரு சில நேரம் நம்ம வயசு சின்ன பசங்க தானே, அப்படி நம்ம பேசுறது இயல்பு தான். ஒரு 50 வயசு 60 வயசுல வந்ததுக்கப்புறம் அப்படிலாம் நம்ம பேச மாட்டோம். ஆனால் எப்போ ஐயா கருணாநிதியை நான் வந்து ஒரு விடயத்துல வந்து பாராட்டினேன் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் அவரை 2 கொண்டாட்டிக்காரன் 3 கொண்டாட்டிக்காரன் அப்படிலாம் பயங்கரமா மனைவி இணைவி துணைவி அப்படிலாம் பேசுறாருன்னு கலாச்சிட்டு தெரிஞ்ச நான் திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு அந்த கஷ்டம் நஷ்டம், ஒரு அரசியல்வாதியோட கஷ்டம் என்னன்னு.
ம். ம்.
ஏன்னா நான் சொல்றேன், ஆரம்பம் அப்படித்தான் இருக்கு, கடைசியா பாரு.
என்னன்னா திடீர்னு கருணாநிதி அவர்களுக்கு சாதகமான பேச்சு, திமுக போய் சேர போறீங்க.
மொத எடுத்த உடனே, ஆமா இதை ஒன்று சொல்லிருங்க, மொத எடுத்த உடனே கருணாநிதியும் அந்த கட்சி பணி வேலைப்பளு இதெல்லாம் தாண்டி ஒரு குடும்பத்தோட குடும்பத் தலைவர் குடும்பத்தையும் பராமரிக்கணும்.
ம். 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 தலைவர். ம்.
அப்ப அந்த மனைவிங்கிறவங்க எப்பவுமே இப்ப நாங்க நம்ம திருமணம் ஆனதுனாலதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அவங்க கொடுக்குற இம்சை அந்த டார்ச்சர்லாம் தாங்காம அவர் மைண்டுக்கு ஒரு டோப்பமைன் தேவைப்பட்டிருக்கும், ஒரு நிம்மதி, ஒரு அமைதி, ஒரு கூடல், ஒரு ஆடல், ஒரு பாடல், இப்படிலாம் தேவைப்பட்டிருக்கு.
ம். ம்.
ஏன்னா அவர் முத்தமிழ் அறிஞர் இல்லையா? அப்ப என்ன பண்ணிருக்காரு, அப்போதைக்கு ஒரு காதலியை ரெடி பண்ணியிருக்காரு.
ம்.
அப்புறம் காலப்போக்கில் காதலியோட களியாட்டங்கள்ல அடுத்தடுத்து
இதெல்லாம் மெச்சூரிட்டி வந்ததுக்கு அப்புறம் நீங்க இதெல்லாம் உட்காந்து யோசிச்சு பாக்குறீங்க.
ஏன் வந்து ஐயா கலைஞர் வந்து 3 கொண்டாட்டி கட்டினாரு, 3 கொண்டாட்டின்னு கூட சொல்லக்கூடாது, ஒரு இணைவி, ஒரு துணைவி, ஒரு மனைவி கட்டினார் அப்படின்னா, அந்த வேலைப்பளு காரணமாக அவருடைய மனமகிழ்ச்சிக்காகவும் மூளை ஒரு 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 என்ன சொல்றது, மூளையினுடைய மகிழ்ச்சிக்காகவும் அவர் போன இடம் தான் காதலி.
ம். ம். ம்.
அப்புறம் அங்கே ஒரு குழந்தையாயிருது, அப்புறம் அங்கே வேற வழி இல்லாமல் அது மனைவி ஆயிருது, தாலி கட்ட வேண்டியதாயிருது. அப்புறம் அந்த மனைவிக்கும் சம பங்குல காசு பணம் பொருளாதாரம் எல்லாமே கொடுக்கணும். அவங்களும் அடுத்த மனைவியானதுனால இம்சையை கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஒரு மூணாவது மனைவிக்கு போயிருப்பார். மூணாவது மனைவியோட சொல்லக்கூடாது, அடுத்த காதலி, இப்படித்தான் போயிருப்பாரு.
ம். சரி, இதை வந்து இதை மெச்சூரிட்டி வந்ததுக்கு அப்புறம் நான் பார்த்து நீங்கள் பெருமை, அதுதான் பெருமைப்பட்டேன்னு நீங்க சொல்றதுக்கான இதுல என்ன இருக்கு பெருமைப்படுறதுக்கு?
அதாவது தம்பி, இதுவரை நேரம் நான் பேசுனது கருணாநிதியை பாராட்டி, தப்பா நினைக்கக்கூடாது. இல்ல பெருமைப்படுறதுன்னு சொல்லல, ஒரு மனுஷனுடைய கஷ்டத்தை சொல்றேன்.
ம்.
அது மாதிரி அவருக்கு பல கஷ்டங்கள் இருக்குமே தவிர வேற ஒன்றும் கிடையாது. நீங்க அண்ணன் திருமாவளவன் எல்லாம் செட்டில் ஆயிட்டாருங்க. ஏன் திருமாவளவன் அண்ணன் அப்படி பேசுறாரு, திமுக ஆதரவா பேசுறாருன்னா, அதிமுக ஆட்சியில இருந்தபோது திருமாவளவன் அண்ணன் கொடுத்த பேட்டிகளை பூரா எடுத்து பாருங்க. ஆணவ படுகொலைக்கு எதிராக, சாராயத்துக்கு எதிராக, கட்ட பஞ்சாயத்துக்கு எதிராக, லாட்டரி டிக்கெட்டுக்கு எதிராக, அல்லது பொய் வழக்குகள் எதிராக, போலி என்கவுண்டருக்கு எதிராக, இது இந்த காலகட்டத்தில எல்லாம் அவர் எவ்வளவு வீரியமா அண்ணன் பேசியிருப்பாருன்னு பாருங்க அதிமுக எதிராக. இதே இது திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு விடயத்திலையும் ஆணவ படுகொலையா, இதுக்கு முதலமைச்சர் என்னங்க செய்வாரு? கஞ்சா விற்கிறாங்களா, இதுக்கு முதலமைச்சர் என்னங்க செய்வாரு? சாராயம் விற்கிறாங்களா, அதுக்கு என்னங்க முதலமைச்சர் செய்வார்? அவர் பாவங்க, இப்படியே பேசிட்டே இருப்பார். அப்ப அதுக்கான காரணம் என்னன்னா, 2 MP சீட்டு, 4 MLA சீட்டு, இதுதான் காரணம். திருமானன் முழுவதுமாக திமுகவினுடைய தொங்கு சதையாக மாறிவிட்டார், திமுகவினுடைய ஒரு பாசறையாக மாறிவிட்டார்.
இன்னும் சொல்லணும்னாக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது திமுகவினுடைய தலித் பிரிவு, அது ஒரு அணி, அது ஒரு பாசறை அப்படின்ற மாதிரி ஆக்கிட்டாங்க.
ம்.
இதுதான் உண்மையான நிலவரம். திருமான அவருக்கும் பசிக்க அவரும் வாழணும், அவருக்கும் சாப்பாடு.
ம்.
அந்த ஒண்ணுக்காக திமுக என்ன செஞ்சாலும் அதை ஏற்றுட்டு போவார். அதனுடைய மறு உருவம் தான். இன்னும் கொஞ்ச நாள் நீங்க பாத்துங்க, தமிழ்நாட்டின் அம்பேத்கர், இந்தியாவில் அம்பேத்கரை விட அதிகமாக தலித்துக்காக போராடியவர், குரல் கொடுத்தவர் கலைஞர் கருணாநிதினு சொல்லுவார்.
ஓ!
எங்கள் கட்சியில் நாங்கள் மானசீக தலைவராக ஏற்றுக்கொண்ட நபர் அம்பேத்கர் சொன்ன நபர், எங்களுடைய தலைவர் அம்பேத்கர்னு சொன்ன நபர், ப்ளூ கலர் கோட்டை போட்டுக்கிட்டு வந்து மற்றும் ஒரு அம்பேத்கராக வந்த நின்ற நபர் மஞ்சள் கலர் கோட்டை போட்டுக்கிட்டு தலித்தினுடைய தலைவர் கலைஞர் கருணாநிதினு சொல்ற நிலைமை வருதா இல்லையான்னு பாருங்க. ப்ளூ கலர் கோட்டு மஞ்சள் கலர் கோட்டா மாறும். தலைவர் என்ற இடத்தில் அம்பேத்கருக்கு பதிலாக கலைஞர் கருணாநிதியை கொண்டு வந்து வைப்பார்.
ப்ளூ கலர் கோட்டே போட்டு மேல மஞ்சள் கலர் மட்டும் போட்டுக்கலாம் இல்லன்னா?
இல்ல கோட்டை மஞ்சள் கலரா மாத்திடுவார்.
ஆ.
நீ துண்டு மண்டே மஞ்சள் கலர் சொல்லுவார்.
ம்.
அதாவது நான் உங்களுடைய முழு அடிமை அப்படின்னு காட்டிடுவார். நான் எந்த அளவிற்கு உங்களுக்கான அடிமை என்பதை பாருங்கள்னு திமுகவிற்கும் திமுகவினுடைய ஸ்டாலின் குடும்பத்தாருக்கும் காட்டுவதற்கு இதெல்லாம் செய்வார்.
ம்.
இப்ப நீங்களும் நானும் இவ்வளவு பேசுறோம்ல, இதுல கொஞ்சமாச்சும் திருமாவளவனை பார்த்து தானே கத்திருந்திருப்போம்.
கட்டாயமாண்ணா.
ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, நான் இவ்வளவு நேரம் கூட விளையாட்டு பேசினேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு போராளிகளும் திருமாவளவனை பார்த்து இப்படி ஒரு நேரமாச்சும் பேசணும்டா, இப்படி ஒரு போராட்டமாச்சும் செய்யணும்டா, வாழ்க்கையில இருந்தா இப்படி ஒரு லட்சியத்தோட ஒரு நாளாச்சும் வாழணும்டா அப்படின்னு சொல்லி திருமானனை ஒரு முன்னோடியாக, ஒரு லட்சியவாதியாக, ஒரு போர்க்குணம் கொண்ட போராளியாக பார்த்து வளர்ந்த நபர்களில் நானும் ஒருவன். ஆனா நான் இந்த அளவுக்கு காரி துப்புற அளவுக்கு வந்துட்டாருன்னா காரணம் காசு, பணம், மணி, துட்டு. நாம் இங்கு போராளிகளை எப்ப உணரணும்னா, ஒரு போராளி வாழும்போது இவன் போராளி, இவனை நம்பலாம்னு சொல்லி எவனையுமே நம்பக்கூடாது.
சர்வைவல்னு ஒண்ணு இருக்குண்ணா. புரியுதுண்ணா.
நான் உட்பட ஒரு போராளியை எப்ப போராளியா இனம் காணணும், அடையாளப்படுத்தணும், அவனை போற்றணும் அப்படின்னா அதை செத்த பிறகு.
அவருடைய
ஏன்னால் அவை சாகு வரை எப்ப வேணாலும் போராளிங்கிறவன் பொறுக்கியா மாறுவேன், காசுக்காக பணத்துக்காக 2 சீட்டு 3 சீட்டுக்காக மாறுவேன்.
நம்ம நெறைய பேர பார்த்திருக்கோம்ண்ணா.
மாறுவாங்க மாறுவாங்க மாறுவாங்க.
80 வயதில், 90 வயதில் மாறினவங்கள கூட பார்த்திருக்கோம். ம்.
நான் திரும்ப சொல்றேன், எத்தனையோ கவிஞர்கள் கலைஞர் கருணாநிதிக்கு முன்ன எதிராக எழுதிய ஜெயகாந்தன் போன்ற எத்தனையோ கவிஞர்கள் மாறலையா? அப்ப நான் என்ன சொல்ல வர்றேன், சாகும் வரை ஒரு போராளியை நாம் முழுமையான போராளியாக அங்கீகரிக்க கூடாது.
அவர் வீரமரணமோ அல்லது வந்து இயற்கையோ எய்திய பிறகு தான் அவர.
அவர் இறந்த பிறகுதான், அவருடைய இறுதி காலம் முடிந்த பிறகு அப்பதான் அவருடைய இறுதி சடங்குல சொல்லணும், இவன் தான் சுத்தமான போராளி, சுத்தமான வீரன், இவன் தான் இந்த இனத்திற்கும் இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் உயிராக வாழ்ந்தவன், போராடியவன், வாழ்ந்து உதாரணமாக வாழ்ந்த நபர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இறப்பின் போதுதான் அந்த அங்கீகாரத்தை இந்த சமுதாயம் கொடுக்கணுங்கிறதா என்னுடைய கருத்து. அது எனக்கா இருந்தாலும் சரி, உங்களுக்காக இருந்தாலும் சரி, திருமானனுக்கா இருந்தாலும் சரி, சீமானனுக்கா இருந்தாலும் சரி. ஏனால் எப்ப வேணாலும் யார் வேணாலும் மனுஷன் தானே எல்லாருமே, எந்த சூழ்நிலை காரணமாக எவன் வேண்டுமானாலும் எப்படி வேணாலும் மாறலாம். ஒரு போராளி என்பவன் போராளியாக அங்கீகரிக்க வேண்டிய இறுதி கட்டம் என்பது அவனுடைய இறுதி நாள் அன்னைக்கு தான்.
அதை வந்து திருமாவளவனை பார்த்து தான் நான் அதெல்லாம் வந்து நம்ம வந்து பேசுறோம். இது இப்போ அனைத்தையும் திருமாவளவனை தான் பேசுறோம். திருமாவளவனுடைய அனைத்து காணொலிகளையும் இன்னைக்கு திருமாவளவனை பார்த்தா திருமாவளவனுடைய முகத்தை அவரே அவர் கண்ணாடியில பார்க்க மாட்டார்.
அவர் அதை என்னன்னு சொல்றாருன்னா, சரிண்ணா நீங்க இதை விமர்சிக்கிறீங்க, பச்சைவண்டின்னு சொல்றீங்க, அல்லது சந்தர்ப்பவாதம், அது சமரசம், எப்படி வேணா நீங்க அழைக்கிறீங்க.
அந்த அளவிற்கு இழிவான செயல்களை போயிட்டாரு.
அதை அவர் என்னன்னு சொல்றாருன்னா, ஸ்ட்ராட்டஜி, காலத்திற்கு ஏற்றாற் போல, சூழலுக்கு ஏற்றாற் போல அரசியல் வானிலையை பார்த்து கணித்து அதில் எது சரியாக இருக்கும் என்பதை ஆய்ந்து அதுக்கேற்ற மாதிரியான அணி அமைத்து நாங்கள் தொடர்ச்சியாக சட்டசபையிலும் அதே போல பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்திலையும் நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணிட்டே இருக்கிறோம்ல.
சரி, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன்.
ம்.
அந்த ஸ்ட்ராட்டஜியில், இந்த ஸ்ட்ராட்டஜி சொல்றாருல, அந்த ஸ்ட்ராட்டஜியில் திருமான ஒரு 4 எம்எல்ஏ சீட் வாங்குறாரா, 2 எம்பி சீட் வாங்குறாரா?
ம். ம். ஆமா.
அவர் ஒரு தலைவர், அவர் ஒரு எம்பி சீட்டை எப்பவுமே வச்சுக்கிறோம்.
ம்.
ஏன் இன்னொரு எம்பி சீட்டை சுழற்சி முறையில் வேற வேற ஆட்கள் கொடுக்கக்கூடாது? 4 எம்எல்ஏ சீட் வாங்குறாரா?
ம்.
ஒரு கட்சியில ஒருவர் 2 முறை மட்டும்தான் எம்எல்ஏ சீட்ல போட்டியிடணும். அப்படின்னு சுழற்சி முறையில் வேற வேற தலைவர்கள் ஏன் கொடுக்கக்கூடாது?
ம். ம்.
உங்களால விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு 10 பேரை சொல்ல முடியுமா?
4-5 பேர்.
புரியுதா? நான் சொல்ற பிரியகுமார், நான் அந்த கட்சி நல்லா இருக்கணும், அப்படி ஒரு கட்சி தமிழ்நாட்டுக்கு வேணுங்கிறதுனால தான் இவ்வளவு ஆதங்கத்தோட பேசுறேன்.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டிற்கு கண்டிப்பாக தேவைப்பட வேண்டும் என்று ஒரு காலத்துல நம்ம நினைச்சோம். இன்னைக்கு தேவையில்லையே நினைக்கிறோம். அதனாலதான் திமுகவினுடைய மற்றும் ஒரு அணின்னு சொல்றோம், ஒரு பாசறைன்னு சொல்றோம். அவங்க தனி கட்சி அல்ல, தனியா முடிவு எடுக்கிறல்ல. இதே இடத்துல ஒரு தடவை அண்ணன் திருமாவளவனே சொல்லியிருக்காரு, ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு மற்ற அமைச்சர்களோட கூட்டணி நடக்கும்போது, சரி உங்களுடைய டிமாண்ட் என்னன்னு நாங்க தலைவர் கருணாநிதிட்ட பேசிட்டு சொல்றோம்னு திமுக அமைச்சர்கள் சொல்றாங்க, கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அதுக்கு திருமாவளவன் சொல்றாரு, எனக்கும் தலைவர் கருணாநிதி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததாக அவர் தான் பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு.
ஓ. ஓகே.
என்னுடைய நினைவு சரியா இருந்தா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
அந்த அளவிற்கு திமுகவினுடைய அடிமையாக 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆக ஆரம்பிச்சாரு. இப்ப முழு அடிமையா ஆகி முடிச்சிட்டாரு. நான் கேட்பது, ஒரு 4 சீட்டு வாங்குற எம்எல்ஏ சீட்டை ஏன் நீங்க தனியரசுக்கு, இவருக்கு வன்னியரசுக்கே எப்ப கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்க? ஆளூர் ஷானிவாசுக்கே ஏன் கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்க?
ஆளூர் சாமி
மாத்தி இன்னொரு இஸ்லாமியர் கொடுங்க, இன்னொரு அதே வன்னியரசு இருக்கக்கூடிய இன்னொரு சமுதாயத்துல இன்னொரு தென் மாவட்டங்கள் ஒருத்தர் கொடுங்க.
சங்கத்தமிழன் கொடுக்கலாம்.
ஏன் யாருக்கு சங்கத்தமிழன் கொண்ட கொடுங்க, என்ன தப்பு?
ம். ம்.
நல்ல மனிதர் சங்கத்தமிழன் அண்ணனை கொடுங்க.
ம்.
தொடர்ச்சி அவர் உங்களுக்காக களமாடிக்கிட்டே இருக்காரு, அவர் கொடுங்க, அவருக்கு ஒரு அங்கீகாரமா இருக்கும். ஒரு முறை கொடுங்க. ஏன் வன்னியரசுக்கே அந்த சீட்டை கொடுக்கணுமா? ஆளூர் ஷானிவாசுக்கே கொடுக்கணுமா? இன்னும் தொடர்ச்சியாக ஒருவருக்கே நீங்க கொடுக்குறது என்ன காரணம்னா, ஒருவேளை நாம் இந்த திமுக கூட்டணியை விட்டு வெளியில போனோம்னா இந்த கட்சியை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுகவே வன்னியரசை வச்சு உடைக்க எழுதி வச்சுக்க.
இவங்களே உடைச்சிருவாங்க.
வரலாறு அதை தான் போதிக்குது. இதுக்கு முன்னாடி முஸ்லீம் லீக்ன்ற கட்சி திமுக கூட்டணிக்கு வரலன்ற ஒரே காரணத்துக்காக சல்லி சல்லியா நொறுக்கி எறிஞ்சு பல கட்சிகளாக உடைச்செறிஞ்சாங்க முஸ்லீம் லீக் கட்சியை. இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு இன்னைக்கு எப்படி நாம் தமிழர் கட்சி 8.22% எடுத்திருக்கோ, அது மாதிரி இங்க முஸ்லீம் லீக் கட்சி தனக்கென்ற ஒரு பெரிய வாக்கு வங்கி வச்சிருந்திருக்கும்.
இஸ்லாமியர்களுக்கான ஒரு நம்பிக்கைக்குரிய கட்சியாக.
இஸ்லாமியர்களுக்கான வாக்கு வங்கியாக, சிறுபான்மையருக்கான, சிறுபான்மையர் சொல்லக்கூடாது நம்ம, ஆனா இருந்தாலும் இவர்களுக்கு புரிகிற பாஷை என்றால் அதை சொல்றோம், அவர்களுக்கான மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியுடைய கட்சியாக இருந்திருக்கும்.
எதிர்காலத்தில் இப்படி ஒன்று நடந்துடவே கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விடயங்களை எல்லாம் திமுக அதிமுக திராவிடர்கள் ஒன்று சேர்ந்தா சல்லி சிலியா நொறுக்கி இருந்தாங்க. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகளை இவர்கள் செய்வார்கள் என்பது திருமாவளவனுக்கு நல்லா தெரியும். ஆகவேதான் வன்னியரசரை தவிர ஆளூர் ஸ்டாலினை தவிர மற்றவர்கள் சீட்டு கொடுக்கறது இல்லை. ஒருவேளை அப்படி மாத்தி சீட்டு கொடுக்குறோம்னா இவனே கட்சியை உடைச்சுக்கிட்டு இன்னொரு கூட்டணிக்கு போயிடுவான்.
இதுல என்ன போய் ஸ்ட்ராட்டஜி இருக்கு?
இதுல என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்கு? இது இந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி அந்த மக்களுக்கு விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய பறையர் சமுதாய மக்களுக்கு எப்படி பயன்படும்? விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்களுக்கு இது எப்படி பயன்படும்? நான் பேசுறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி நல்லா இருக்கணும் இவ்வளவு தூரம் பேசுறேன். அந்த கட்சி நிலையாக நிற்க வேண்டும், சுயமாக நிற்க வேண்டும். அந்த பறையர் சமுதாய மக்களுக்கும் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பட்டியலின சமுதாய மக்களுக்கும் அவர்கள் பயன்பட வேண்டும் என்பதற்காக தான் நான் திரும்ப திரும்ப பேசுறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஸ்ட்ராட்டஜி என்ற பெயரில் ஒரு 5 பேர் 7 பேர் 10 பேருக்கான கட்சியாக மாற வேண்டாம். திமுகவினுடைய மற்ற ஒரு பாசறையாக மாற வேண்டாம். அந்த கட்சி விளிம்பு நிலையினுடைய மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, விளிம்பு நிலை மக்களால் உருவாக்கப்பட்ட கட்சி, அது அந்த மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் தனியாக இருக்கணும். இதே மாதிரி தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. குறிப்பா நான் திரும்ப சொல்றேன், இந்த சேராத சேர்க்கை கூடாத, அதை நான் சொல்றது கூடா நட்பு கேடாய முடியுமா?
கூடா நட்பு கேடு.
முதல் வந்து திருமாவளவன் கூடாத நட்பு யாருனாக்க 2 கம்யூனிஸ்ட், முத்தரசன் மாதிரி ஆட்கள் தான். 2 கம்யூனிஸ்டா அவர் சேர்க்கவே அவர் அவங்க இருக்கிற பக்கமே போகக்கூடாது. இவர் ஒரு கூட்டணி வச்சுருக்காரு. அதாவது திமுக ஒரு கூட்டணி வச்சிருக்குன்னா திமுகக்குள்ள இவங்க ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க.
ஆமா, தோழமை கட்சிகள்,
புரியுதா? தோழமை கட்சி. முதல் இவரை பிடிச்ச கெட்ட சனியனே, ஏழரை நாடு சனியனே யாருன்னா காங்கிரஸ், ரெண்டாவது 2 கம்யூனிஸ்ட், மூணாவது மதிமுக. இவங்களை தொலைச்சு தலையை முழுங்க, தனியா வந்து போராடுங்க. நாம் தமிழர் கட்சி போன்று தனிச்சு போட்டியிடுங்க. அந்த பட்டியலின மக்களுக்காக முழுமையாக நில்லுங்கள். நீங்க இதுவரைக்கும் உங்க கட்சிக்காக பல நூறு கோடிகள் நீங்க சம்பாரிச்சு முடிச்சிட்டீங்க எம்எல்ஏ எம்பிக்களை வச்சு. அது போதும் உங்க கட்சிக்கு. உங்களுக்கான நீங்கள் திருமாவளவன் திருமணம் செய்யலைன்னு நினைக்கிறாங்க, திருமாவளவன் குழந்தைகள் நினைக்கிறாங்க. ஒவ்வொரு பட்டியலின சமுதாய மக்களும் ஒவ்வொரு பறையர் சமுதாய மக்களும் திருமாவளவனுக்காக உழைத்தவர்கள், செத்தவர்கள், திருமாவளவனுக்காக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். அவர்கள் அனைவரும் உங்க குடும்பம், அவர்கள் அனைவரும் உங்கள் குழந்தைகள், அவர்களின் குழந்தைகளும் உங்களுடைய குழந்தைகள். உங்களுக்கு தான் நிறைய குழந்தைகள் இருக்காங்க, நிறைய குடும்பங்கள் இருக்கு, நிறைய பேரமைத்து இருக்காங்க. நீங்க அவர்களுக்கு நிறைய கடமை செய்ய வேண்டியது இருக்கு. தமிழ்நாட்டில் நீங்கள் சீமானனை போல நாம் தமிழர் கட்சியை போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மாத்தி சீமானன் மாதிரி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடிக்கிட்டு இருந்தீங்கன்னா, முழுமையாக பறையர் சமுதாயத்துக்கு நீங்க போராடினா தமிழ்நாட்டின் அம்பேத்கராக உங்களை இந்த மக்கள் போற்றுவார்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு பிறகும் இந்த மக்களின் மனசில் நிரந்தர இடம் இருப்பீர்கள். அப்படி இல்லாட்டி உங்க கட்சிக்காரன் கூட உங்களை பயன்படுத்த மாட்டான் உங்களுடைய காலத்திற்கு பிறகு. இன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதாவோட படமோ எம்ஜிஆரோட படமோ ஸ்டாம்ப் சைஸ் ஆகி போச்சு. இன்னைக்கு எல்லா ஏடிஎம்கே படத்துல பாக்கெட்ல யாரோட படம் இருக்கு?
இபிஎஸ்.
எடப்பாடியோட படம் இருக்கு. இன்னைக்கு திமுக காரன் பாக்கெட்ல யார் பாக்கெட்லயாவது பெரிய படமா வெறும் பெரியார் படம் இருக்கா? பெரிய படமா கலைஞர் படம் இருக்கா? வெறும் ஸ்டாலின் படம். என்ன சொல்லணும்னாக்கா உதயநிதி ஸ்டாலின் படம் வந்துருச்சு இன்னைக்கு. அது மாதிரி உங்களையும் உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுடைய வாரிசு உங்கள் பெயரை கூட உச்சரிக்க கூடாத நிலைமைக்கு வந்துருவாங்க. திமுகவிலே மொத்தமா உங்க கட்சியை கூடிய கரைச்சிருவாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் எப்படி காங்கிரஸ்ல கரைஞ்சோ அது மாதிரி நடந்துடக்கூடாத நல்ல எண்ணத்துல சொல்றோம். மீண்டும் திருமாவுக்கு திருமானன்ற நாங்கள் சொல்றது, திமுகவுக்கு சொம்புதுக்காதீங்க, திமுகவுக்கு ஜாலரா அடிக்கிறாங்க. நீங்கள் ஒரு போராளி என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துறோம். நன்றி, வணக்கம்.